ஹலோ நண்பர்களே, அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை 4% வரை உயர்த்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்களுக்கு டிஏ எனும் அகவிலைப்படி வழங்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி ஆண்டுக்கு 2 முறை உயர்த்தி வழங்கப்படும். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி என்பது வழங்கப்பட வேண்டும். ஆனால் ஒவ்வொரு முறையும் அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு மார்ச் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு ஜனவரி, ஜூலை என முன்தேதியிட்டு வழங்கப்படுவது வழக்கமாக உள்ளது. இந்த அகவிலைப்படி என்பது அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் 12 மாத சராசரி சதவீதத்தின் அடிப்படையில் நிர்ணயம் செய்யப்படும். இந்நிலையில்தான் மத்திய அரசு பணியாளர்களுக்கான அகவிலைப்படி உயர்வை 4% உயர்த்த மத்திய அமைச்சரவை இன்று ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதன் மூலம் மத்திய அரசு பணியாளர்களுக்கு 4% அகவிலைப்படி என்பது உறுதியாகியுள்ளது. இந்த அகவிலைப்படி என்பது ஜனவரி மாதம் முன்தேதியிட்டு வழங்கப்பட உள்ளது. ஏற்கனவே மத்திய அரசு பணியாளர்களுக்கான மொத்த அகவிலைப்படி என்பது 46% உள்ளது. தற்போது 4% உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மொத்த அகவிலைப்படி என்பது 50% தொட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் 49.18 லட்சம் ஊழியர்களும் 67.95 லட்சம் ஓய்வூதியதாரர்களும் பயனடைவார்கள். தற்போதைய 4% டிஏ உயர்வு மூலம் ஆண்டுக்கு 12,868 ரூபாய் 72 பைசா கோடி செலவாகும் என கணக்கீடு செய்யப்பட்டுள்ளது.